சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திற்கு சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி சுபா ஐசக் சேலம், ரெண்டு சகோதரி லவ்லின் கெத்சியால் சேலம், மூன்று டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, நான்கு சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன் சேலம், ஐந்து சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், ஆறு சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, ஏழு சகோதரி தேவி டேவிட் சேலம், எட்டு சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, ஒன்பது சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, பத்து சகோதரி எஸ்தர் பால் சென்னை, பதினொன்று சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, பனிரெண்டு சகோதரி எலிசபெத் குடிமங்கலம் உடுமலைப்பேட்டை, பதிமூன்று சகோதரி நோமி இளங்கோவன் சேலம். சரியான பதிலை எழுதி அனுப்பிய உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, இஸ்ரவேலுக்காக எகிப்தியர் எத்தனை நாட்கள் துக்கம் கொண்டாடினார்கள்? கேள்வி எண் இரண்டு, யோசேப்பு தன் தகப்பனை அடக்கம் பண்ண உத்தரவு கேட்டபொழுது பார்வோன் என்ன சொன்னான்? கேள்வி எண் மூன்று, இஸ்ரவேலை அடக்கம் பண்ண சென்ற பரிவார கூட்டம் ஏன் மிகவும் அதிகமாக இருந்தது? கேள்வி எண் நான்கு, ஆதாத்தின் போர்க்களத்தில் எத்தனை நாள் தன் தகப்பனுக்காக யோசேப்பு துக்கம் கொண்டாடினான்? கேள்வி எண் ஐந்து, யோசேப்போடு கூட யார் யாரெல்லாம் எகிப்துக்கு திரும்பினார்கள்? கேள்வி எண் ஆறு, யோசேப்பின் சகோதரர் எதற்காக யோசேப்பினிடத்தில் ஆள் அனுப்பினார்கள்? கேள்வி எண் ஏழு, யோசேப்பு ஏன் அழுதான்? கேள்வி எண் எட்டு, யோசேப்பு பயப்படாதீர்கள் என்று தன் சகோதரரிடத்தில் என்ன சொன்னான்? கேள்வி எண் ஒன்பது, யோசேப்பு எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தான்? கேள்வி எண் பத்து, யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரிடத்தில் எதற்காக ஆணை விடுத்து கொண்டான்?
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் பதில் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் நாம் ஆதியாகமம் அதிகாரங்கள் ஐம்பது வரைக்கும் கேள்வி பதில் நிகழ்ச்சியை பார்த்திருக்கிறோம். ஆகவே இத்துடன் இந்த நிகழ்ச்சியை நான் முடித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் மறுபடியுமாக சமயம் வாய்க்கும் பொழுது அடுத்த யாத்திராகமம் புத்தகத்தில் கேள்வி பதில்களை நாம் பார்ப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.